Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 9th standard Tamil third midterm test மூன்றாம் இடைப்பருவ தேர்வு வருது இல்லைங்களா, அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஸோ இது nearly 8 district question paper வந்து கலெக்ட் பண்ணி அதில் எந்த கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றதும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுமான வீடியோ. ஸோ இந்த சேனலுக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க வாட்ஸ்அப் லிங்க் 9th ஸ்டாண்டர்டோட வீடியோஸ் எல்லாமே வந்து அதில் வந்துடும். ஸோ அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் போனீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் 9th standard alone உங்களோட வீடியோஸ் மட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஓவரால் 8th 9th 10thன்ற மாதிரி இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 9th standard videos மட்டும் உங்களுக்கு பார்க்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஸ்டடி பிளானை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அழகாக டெய்லி நீங்கள் நீங்கள் ஸ்டடீஸ்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் then உங்களோட என்டர்டெயின்மெண்ட் பார்ட்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா January and February month portions. So first நம்ம பார்க்க வேண்டியது என்னது? மனப்பாட பாடல். மனப்பாட பாடலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தரோவாக எழுதணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்தே மனப்பாட பாடல் டெய்லி டெஸ்ட் எழுதி பார்த்தாலும் ஓகே தான், இல்லை அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட்டு 210 பேஜ் நம்பர். இதில் என்னென்னலாம் வந்து நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். 210லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இந்த பெரியாரின் சிந்தனைகள் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா? இப்போது இதில் வந்து நம்ம வந்து பக்கம் 216 இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பு இலக்கணமும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கம் 218 இதில் இருக்க பகுப்பத உறுப்பு இலக்கணம் இலக்கண குறிப்பு, இது வந்து 2 மார்க்ஸில் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் 219 இருக்கிற இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு சொல்கிறீங்க, நான் ஸ்லோவாக தான் சொல்கிறேன். ஸோ இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். யாப்பு இலக்கணம், யாப்பின் வகைகள் அவை யாவை? ஓகேங்களா? சாரி, யாப்பின் உறுப்புகள் யாவை, அடுத்து அசை வகைகள் அவை யாவை. இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. யாப்பின் உறுப்புகள் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் ஆல்ரெடி ஆனுவல்லே கேட்டிருக்காங்க. இப்போ தேர்ட் மிட்டமில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஆனால் அசை வகைகள் இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கம் 226 இதில் இருக்கிற பல உள் தெரிக ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. குருவினாவை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு என்றால் என்ன, இது வந்து ரிப்பீட்டடாக 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா?
5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது செகண்ட், கமுகு மரம் எதை தேடியது? இது வந்து 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? இது வந்து பார்த்திங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அசை எத்தனை வகைப்படும், அவை யாவை? இது பார்த்திங்கன்னா 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. 1 2 3 4 5, 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போது நீங்கள் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கும்போது என்ன மேம் மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினும் கவர் பண்ணிடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். நமக்கான மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸ். நீங்கள் கொஸ்டின் மார்க்ஸ் டிஸ்கஷனில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் ஏன் இவ்வளோ கவர் ஆகிருக்குன்றதை தெரியும். 50 மார்க்ஸில் 1 மார்க்ஸ் நீங்கள் வரணும். அதுக்கு அடுத்தது கொஸ்டின்ஸில் 2 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு 4 மார்க்ஸ் கேட்குறாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இதை 3 மார்க்ஸாக கேட்குறாங்க. தென் சில டிஸ்ட்ரிக்டில் 5 மார்க்காகவும் கேட்குறாங்க. அடுத்து 8 மார்க்ஸ் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கடிதம் வருது இல்லையா, இதுலேயும் ஒரு டீட்டெயில் கொஸ்டின் கேட்குறாங்க. சாய்ஸில் கடிதம் ஒன்று, ஒரு விரிவான விடையிலையும் ஒரு சாய்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து விரிவான விடையளி, இந்த 2 மார்க்ஸில் 2 மார்க் குருவினால் வந்துடும். சிறுவினாவும் நெடுவினாவும் சேர்ந்து 5 மார்க்கோ இல்லை 4 மார்க்லேயும் வரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து ஓவரால் எல்லா கொஸ்டின்ஸும் கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுதான் வந்து important questions first, third, fourth, fifth. So overall உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். பக்கம் 227 சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்புபடுத்தி எழுதுக பார்த்தீங்கன்னா நியர்லி 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதரா காவியம் குறிப்பிடுவன யாவை இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா 6 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, அது கூட 4 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. பிறமொழி இலக்கியங்களை தழுவி எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்களை குறிப்பிடுக. அதே மாதிரி தான் ஃபோர்த் ஒன்னும் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கேட்டிருக்காங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த்து. ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் மிஸ் பண்ணக்கூடாது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து நீங்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க. பட் அதை வந்து நீங்கள் கேட்டால் எழுதுகிற மாதிரி படிச்சுக்கோங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் இந்த 3 கொஸ்டினுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து 8 மார்க்கில், அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, கடிதம்க்கு ஆப்ஷனல் இருக்கும் இல்லையா இன்டர்னல் சாய்ஸில். ஸோ நூல், நீங்கள் படித்த நூல் இருக்கும் இல்லையா, ஆமாம், நான் நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் அந்த இம்பார்ட்டன்ஸ் சொல்லும் போது அதுக்கு வந்து ஆப்ஷனலாக இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. First question. Second question 8 மார்க்கில் நீ படித்த நூல், அதுக்கான ஆப்ஷன் கொஸ்டினாக வந்து இதை கேட்டிருக்காங்க. இதுவும் 8 மார்க்கில் கேட்டிருக்காங்க. வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகமரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார். ஸோ இதுவும் வந்து 6 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது மொழிபெயர்க்க, இதை வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க.
பக்கம் 228. இதில் பார்த்தீங்கன்னா சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக இல்லையா, இது இம்பார்ட்டண்ட். இது கண்டிப்பாக ஒரு 2 மார்க் வரும். ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 2 கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டும் ஃபிஃப்த் ஒன்னும் கேட்டிருந்தாங்க. இதோ அடுத்தது வார இதழ் ஒன்றில் படித்த கவிதையை கதையை பாராட்டி அந்த இதழாசிரியருக்கு அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க இன்டர்னல் சாய்ஸில். அடுத்தது மொழியோடு விளையாடு. இதில் வந்து பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடுக பார்த்துக்கோங்க. அகராதியில் காண்களை பார்த்தீங்கன்னா வயம் கேட்டிருந்தாங்க, நடலை கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்த இயல்ல இருந்து ஒரு அகராதியில் காண்க பொருளுக்கு தருகன்னு கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வினை தொகைகளை பொருத்தி எழுதுக, இதையும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக, அழகிட்டு வாய்ப்பாடு நமக்கான கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயின் பார்ட்டு மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அடுத்து கலைச்சொல் அறிவோம், கம்பல்சரி 2 மார்க்ஸ் உண்டு. ஸோ 50 மார்க்ஸில் நமக்கு வந்து கொஷின் பேப்பர் அவுட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்களே, இதில் என்ன வருதுன்றது எனக்கு தெரியுன்ற மாதிரி, அதுதான் இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம், இதெல்லாம் வந்து மனப்பாட பாடல் அந்த மாதிரி தான். இயல் 9 அன்பென்னும் அரணே. ஸோ ஆல்ரெடி ஸ்டடி பிளானை சொல்லிட்டோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. பேஜ் நம்பர் 237 இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. பகுப்பத உறுப்பு இலக்கணம், இந்த சரிந்து இதை கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 240, 240ல் இருக்க இலக்கண குறிப்பும் அடுத்தது பகுப்பத உறுப்பு இலக்கணம், இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 248 குருவினா இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பலவுள் தெரிக ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. குருவினால் பார்த்தீங்கன்னா தமிழ் சான்றோருக்கும் ரோமை சான்றோருக்கும் உள்ள வேறுபாடு ஓகே இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது குறுந்தொகை பெயர் காரணம், இதுவும் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. பிடிப்பசி அதுவும் வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஸோ பேஜ் நம்பர் 248 அடுத்து குருவினா. குருவினா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தமிழ் சான்றோருக்கும் ரோமை சான்றோருக்கும் உள்ள வேறுபாடு யாது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. குறுந்தொகை பார்த்தீங்கன்னா அதுவும் 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம இது கேட்கறதுக்கான இது உருவகத்தை கண்டறிக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. சிறுவினால பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. யா மரத்தின் இது வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து உருவக அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக வந்து 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? 2, 4, 5, 6 இந்த கொஷின் எல்லாமே இம்பார்ட்டன்ட். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் இந்த இயலில் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. தமிழ் இலக்கியங்கள் காட்டும் சான்றாண்மைக்கு கருத்துக்களை தனிநாயக அடிகளார் வழி நிறுவுக. ஆனால் தாய்மைக்கு வறட்சி இல்லை இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க.
அதனால் அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுங்க. பக்கம் 250 ஆஸ் யூஷுவல் இந்த மொழிபெயர்க்க நீங்கள் பார்த்துக்கோங்க. சொற்றொடர் உருவாக்குக, இது 2 மார்க் கொஸ்டின்ஸில் கேட்கலாம். இந்த நிறுத்தற் குறியீடுக வந்து ஒரு 2 லைன் கொடுத்துட்டு இதை மட்டும் கூட கொடுத்துட்டு உங்களுக்கு கேட்க சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு மதிப்புரை, இதுதான் நான் சொன்னேன், நீங்கள் விரும்பி படித்த நூல் ஒன்றுக்கு மதிப்புரை எழுதுக இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு ஆப்ஷனலாக இன்டர்னல் சாய்ஸில் தான் அந்த வந்து விரிவான விடைகளையே கேட்டிருந்தாங்க. நீங்கள் விரும்பிந்த மதிப்புரை தான். அடுத்தது நயம் பாராட்டுக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு முறைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிக்க, இது இம்பார்ட்டண்ட். அடுத்து அகராதியில் காண்க, இந்த குறிசில் இருக்கு இல்லையா, இதுதான் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வினை முற்றாக மாற்றுக, பக்கம் 252. ஸோ இது அவுட்டான கொஸ்டின்ஸ் என்னென்னா, காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக கம்பல்சரி. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம். சரிங்களா? நம்ம கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணும் போது என்னென்ன கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், மனப்பாட பாடல், இதை படிச்சிடணும். அடுத்து பலவுள் தெரிக 1 மார்க்ஸ், இது தரோவாயிடணும். அடுத்த ப்ரிஃபரன்ஸ் என்ன, மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இது ரெண்டு இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே வந்து ஃபுல்லாக தரோவாயிடுங்க. இதில் இருக்கிற 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது குருவினா, சிறுவினா, நெடுவினா. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக படிக்கும் போது நல்லா ஈஸியாக வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். இந்த சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு டஃப்பாக தெரியாது, ரொம்ப கஷ்டமாக தெரியாது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் மட்டும் தமிழில் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா எழுத்துப்பிழை அதிகமாக வரும் தமிழை பொறுத்த வரைக்கும். அந்த எழுத்துப்பிழை, சந்திப்பிழை இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. கொஷின் பேப்பர் வந்து சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். அதர் சப்ஜெக்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப வந்து சுமையாக இருக்காது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்போது நீங்கள் டெய்லி என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கும், வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரியும் இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.